பட்டு போய் லீஷ் கொண்டு வா, வெளில போலாம். ராக்ஸி, நீயும் வரியா? நீயும் வரியா? போலாமா? நீயும் வரியா? போலாமா? ம், அம்மா மாட்டிடவா? போலாம் இரு. Very good. போலாமா? ம், வா போலாம்.
ராக்ஸியும் லூனாவையும் விட்டு போறீங்க, கூப்பிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. ராக்ஸி வெளியே ஓடிட்டா அப்படின்னா 2 பேர் வேணும் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு. 4 தெரு தாண்டி போயிடுவா. ஆனா பட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க, எங்க கூடவே நிப்பான். அப்புறம் எதுக்கு ரோப் போட்டு கூட்டு போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சும்மா யாராவது தெருவில் இருக்கவங்க பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை போட்டு கூட்டு போறேன். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வா போலாம் அப்படின்னு சொன்னா அவன் வந்துருவான் வீட்டுக்குள்ள. ஒரு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பாருங்க, இப்ப நான் அதை போட்டுட்டு அவனை கூப்பிட்டேன் அப்படின்னா கரெக்டா நம்ம வீட்டுக்கு வந்துருவான். தெரியாதவங்க யாராவது வராங்க, நான் அவங்க கிட்ட பேசுறேன் அப்படின்னா குலைக்கவே மாட்டான். அவன் மாட்டுன்னு அமைதியா நிப்பான். நான் பேசாம ஒருத்தங்க யாராவது அப்படி போறாங்க, தெரியாத ஒருத்தங்க போறாங்கன்னா மட்டும்தான் அவன் வந்து குலைப்பான். பாருங்க, இவ்வளவு கரெக்டா வீட்டுக்கு வந்துட்டான். ஆனா ராக்ஸியும் லூனாவும் இப்படி வரமாட்டாங்க. அதனால அவங்கள நான் வெளில கூட்டு போக மாட்டேன். அந்த ஒர்க்கை வந்து என் ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க.